எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய யூடியூப் சேனல் வாட்ச் பண்ணுங்கள். இன்றைக்கி நெக்ஸ்ட்டு மார்க்கெட் எந்த பக்கம் போக போகுதுன்னு செக் பண்ணிக்கலாம் வாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக செல் ட்ரெண்டில் தான் இருக்குது. டிசிஎஸ் வந்து ஒரு 4000 அப்படின்றது ஒரு சப்போர்ட்டு. அது பிரேக் ஆச்சுன்னா செல்லிங் ட்ரெண்டில் தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு டிசிஎஸ் வந்து ஒரு புட் ஆப்ஷன் எடுத்து வைக்கலாம், எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இருக்குது. நம்ம இப்போ நிஃப்டியோட சார்ட் வந்து பார்த்துடலாம். டிசிசி ஐடியா, சரி வாங்க நம்ம நிஃப்டியோட சார்ட் பார்த்துடலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு பை ட்ரெண்ட் இருக்குது இப்போதைக்கு. 22,100க்கு மேலே போச்சுன்னா நாளைக்கு ஓப்பன் ஆச்சுன்னா கம்பல்சரி நீங்கள் வந்து பை ட்ரெண்டில் எடுங்க. ஏன்னாக்கா 22,600 வரைக்கும் அப் ட்ரெண்டில் இருக்குது. 23,400 வரைக்குமே அதுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா 46,400க்கு மேலே ஓப்பன் ஆச்சுன்னா நல்ல ஒரு புல்லிஷ் கேண்டில் விழும் பை ட்ரெண்டுக்கு. எல்லோரும் கால் ஆப்ஷன் கண்டிப்பாக பை பண்ணுங்கள். ஏன்னா இப்போ நான் செல் ஆப்ஷன் சொல்லியிருந்தேன், இப்போது செல்லிங் இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பை ட்ரெண்டு இப்போ சொல்லுங்கிறேன். ஏன்னா செல் ட்ரெண்டுலேருந்து இப்போ ஒரு சப்போர்ட் ட்ரெண்ட் எடுத்திருக்கு. இப்போ சார்ட்டு காட்டுறேன், நீங்களே பாருங்கள். இது வந்து 30 மினிட்ஸ் சார்ட்டு. முன்னாடியே 4H chart பார்த்துருப்பீங்க. டெய்லி அப்டேட் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு வந்து என் சேனலை வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய டெலிகிராம் லிங்க் தரேன், அதில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். Okay, bye friends.